அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FM Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? முட்டையை வைத்து இப்படி ஒரு ரெசிபி செய்து பாருங்கள், வேணான்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. மீண்டும் மீண்டும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. சூப்பராக இருக்கும். செய்முறையை பார்ப்போம். அடுப்பு ஆன் பண்ணியிருக்கேன். ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதுக்கு 4 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். சின்னதாக ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய் மட்டும் போட்டுக்கோங்க. விழுதாக அரைக்கிறதுக்கு 2 தக்காளி, 2 வெங்காயம் மட்டும் விழுதாக நைஸாக அரைச்சிக்கின்னு, அரைச்சிட்டு இந்த ஆயிலோடு சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் வந்து 3 முட்டை மட்டும் எடுத்திருக்கேன். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டுட்டு இப்போ வந்து உப்பு போட்டுப்போம். உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி விட்டுப்போம். இப்போ மசாலா வந்து 2 டீஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், கரம் மசாலா 1 டீஸ்பூன், மல்லித்தூள் 1 டீஸ்பூன், அப்புறம் வந்து மஞ்சத்தூள் மட்டும் 1/4 டீஸ்பூன் போட்டிருக்கேன். பிறகு தான் நான் உப்பு போடுவேன். உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு உப்பு போட்டுப்போம். சூப்பராக இருக்கும். அருமையான ரெசிபி இது. முட்டையை வைத்து செய்யலாம், சட்டுன்னு செய்திடலாம், சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாம் வதக்கி விட்டுப்போம். வதக்கி விட்டுட்டு அடுத்தது வந்து உப்பு சேர்த்துப்போம். உப்பு சேர்த்துட்டு மீண்டும் வந்து வதக்கி விடுவோம். ரொம்ப வதங்கணுன்னு அவசியம் இல்லை. நம்ம முட்டையை உடச்சி தான் இதில் ஊற்ற போகிறோம். இந்த கிரேவியில் ஊற்றிட்டு நம்ம மூடி போட்டுடுவோம். இந்த கிரேவி வந்து நல்லா வதங்கி வெந்து நல்லா வந்துடும். அதனால் ரொம்ப வதங்கணுன்னு அவசியம் இல்லை. அனைவரும் என்னோடய FM சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அனைவரும் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுடுங்க. ஒவ்வொரு முட்டையாக எடுத்து உடச்சி நம்ம ஊற்றுன்னு, நீங்கள் 4 முட்டையாக இருந்தாலும் 4 முட்டை ஊற்றிக்கலாம். எனக்கு 3 மட்டும் போதுமானது. 3 முட்டை மட்டும் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து இந்த ரெசிபிக்கு வந்து 2 தக்காளி 2 வெங்காயத்துக்கு 4 கூட ஊற்றலாம். இப்போ நல்லா இது வந்து வேகட்டும். இதை நம்ம திருப்பி போடணும். ஒரு 5 நிமிடம் ஒரு 8 நிமிடம் கழித்து அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க. திரும்ப வந்து நம்ம பார்ப்போம். இதுக்கு மேலே கருவேப்பில்லை ஒரு கொத்து, மல்லி கொஞ்சம் எடுத்து நல்லா நறுக்கி பொடிசாக மேலே போடணும். அந்த முட்டை மேலேயும் கிரேவி மேலேயும் நம்ம போடணும். போட்டுட்டு திரும்பவும் நம்ம மூடியை போட்டு மூடிடணும். முழுமையாக எனது வீடியோவை பார்த்துட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ மூடி போட்டுட்டோம். ஒரு 2 நிமிஷம் ஒரு 3 நிமிஷத்தில் நல்லா வெந்து வந்துருச்சு முட்டை. இப்போ திருப்பி போட்டுருவோம். ஏன்னா வந்து ஸ்பூனாலேயோ இல்லை கரண்டியாலேயோ எடுக்காதீங்க. தோசை திருப்பி எடுத்து அதில் தான் நம்ம திருப்பி போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அந்த கிரேவியோடையே முட்டை வந்துடும். அதனால் அப்படி செய்யுங்க. இல்லைன்னா வந்து அந்த முட்டை வந்து கலங்கிடும், இல்லைன்னா உடஞ்சி வந்துடும். அதனால் தோசை திருப்பி எடுத்து செய்யுங்க. அப்போ தான் வந்து சூப்பரான இந்த முட்டை கிரேவி வந்து சூப்பராக இருக்கும். இந்த சாதத்தோட, சப்பாத்தியோட, இட்லி தோசையோட, பரோட்டாவோட சாப்பிட சூப்பராக இருக்கும். ஒரு 2 நிமிஷத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுவோம். சூப்பரான முட்டை கிரேவி ரெடி.